ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? முக்கியமான பதிவு மேலே தெளிறாதீங்க. அதாவது காலையில் வந்து நீங்கள் எந்திரிச்சோடனே டீ குடிக்க போவீங்க. எனக்கும் அந்த பழக்கம் உண்டு. அதை பற்றி தப்பு இல்லை. வீட்டிலனாலும் டீ குடிக்கலாம், கடையிலனாலும் போய் டீ குடிக்கலாம். டீ குடிக்கிறதுக்கு முன்னுக்குட்டி ஒரு கிளாஸ் இந்த இருக்கு பாருங்க, இந்த கிளாஸ்க்கு ஒரு கிளாஸ் மட்டும் வெந்நி கண்டிப்பாக. அது வெந்நீனா சுடு தண்ணி, சரியா? இந்த அடுப்பில் வச்சு நல்லா இளம் சூட்டில் வந்து நீங்கள் வந்து குடித்து முடிச்சுட்டு அப்புறம் ஒரு கால் மணி நேரம் கழித்து நீங்கள் வந்து டீ சாப்பிட்லாம், சரியா? இதை எதுக்கு சொல்கிறோம்னா, உடம்புல உள்ள வந்து கெட்ட கொழுப்புக்கள்லாம் கரைக்கும் நம்ம சுடுதண்ணி காலையில் குடிக்கிறதுனால, சரியா? இதை வந்து முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.